எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். எந்த இடத்துல இருக்கிறோன்னா, இந்த குஷி நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இது. இதை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வாரணாசிக்கும் அந்த வாரணாசிக்கு போகிற வழியில தான் இருக்குது, காசிக்கு போகிற வழியில் இருக்குது. அங்கேருந்து நேபாளிலேருந்து காசிக்கு போகும்போது போகிற வழியில் இருக்கிற இடம். நான் ஆல்ரெடி ஒரு காணொலியை சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ஒரு 4 இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஒன்று வந்து புத்தகயா, இன்னொன்று சாரநாத்து, இன்னொன்று வந்து இந்த இடம் குஷி நகர், இன்னொன்று நேபாளில் அவர் பிறந்த இடம். இந்த 4 இடம்தான் புத்தருடைய மிக தலை சிறந்த இடங்களில் முக்கியமான இடம். புத்தருடைய மிக மிக நுட்பமான இடங்களில் 2 இடம் முக்கியமான இடம். ஒன்று புத்தகயா, இன்னொன்று இந்த குஷி நகர். புத்தகயால ஞானம் பெற்ற இடம். இந்த இடத்துல தன்னுடைய உடலை திறந்த இடம். ஒரு யோகி தன்னுடைய உடலை திறக்கிறது, ஒரு யோகி தன்னுடைய உடலை வந்து வேற ஒரு பரிணாமத்துக்கு மாத்துறது, வேற ஒரு செயலாக்கத்துக்கு எடுத்துட்டு போறதெல்லாம் ரொம்ப ஒரு பயங்கரமான செயல். அது அந்த யோகியோடைய அந்த கலையை, அந்த நுட்பத்தை அதை அறிஞ்சு செய்யறது. மனித குலத்துல மனித செயலுக்குள்ள மனிதர்கள் எல்லோரும் சாவை கண்டு பயந்து ஓடிக்கிட்டே இருப்போம். மரணம்னா என்ன, மரணத்தோட புரிதல் என்ன, மரணத்தோட செயல் இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் மரணம் வரும், வர்ற அன்னைக்கு பார்த்துப்போம், அது வரைக்கும் தன்னுடைய பணியை செய்வோம்னு நீங்கள் மனிதர்கள் எல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. மரணம் என்பதை புரிஞ்சுக்கிட்டா, மரணம் என்பதை தெரிஞ்சுக்கிட்டா, மரணம் என்ற ஒரு செயலை ஒரு மனிதன் உணர்ந்துகிட்டானா மரணம் என்பது புனிதம், மரணம் என்பது உயர்ந்த ஒரு செயல். மரணம் என்பது ஒரு மனிதன் வேலையை முடிச்சுட்டு விஆர்எஸ் வாங்குறது, ரிட்டையர்ட் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு விடைப்பட்டு ஒரு மனிதன் ஓய்வெடுக்க போறான்ல, அந்த மாதிரி தன்னுடைய பணியை முடித்து விட்டு அற்புதமான செயலிருந்து இந்த பூலோகத்திலிருந்து ஒருத்தன் விடைபெற்று போறதுக்காக ஒரு பெரிய செயலை எப்படி செய்ய வேண்டும், எப்படி அணுக வேண்டும், எப்படியெல்லாம் இந்த உலகத்துல சொல்ல வேண்டும் என்பதற்கு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக ஒரு யோகி செய்கிறான். ஒரு யோகி என்பவன் எப்பொழுதுமே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு யோகியோடைய நோக்கம், ஒரு யோகியோடைய செயல் எப்பொழுதுமே உன்னதமான அந்த யோகி செய்கின்ற செயலாக்கம் எல்லாமே தன்னுடைய பணி முடிந்தவுடன் அதை விடைபெற்று போவதை ஒரு திருவிழா போலவும் ஒரு ஆனந்தமாகவும், எப்படி ஞானமடைந்து ஒரு யோகி ஒரு சிலகாய்த்து திளைக்கிறானோ, சந்தோஷத்தில் ஆள்கிறானோ, பெரிய அளவில் ஒரு பேரானந்தத்தை அனுபவிக்கிறானோ, அதே போலதான் ஒரு யோகி தன்னுடைய அந்த செயலை கடைசி அந்த விடுபடும் போது அந்த கூண்டை கூட்டை விட்டு உடலிலிருந்து இந்த உயிரை பிரித்து எடுக்கும் போதும் ஒரு பேரானந்தத்தை அனுபவிக்கிறான். தன்னுடைய பணி முடிந்து விட்டது. இந்த பூலோகத்துக்காக எந்த நோக்கத்துக்காக இந்த உடலுக்குள்ள மாபெரும் சக்தியாக மாபெரும் ஆற்றலாக இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலுக்குள் இந்த சக்திக்குள் மனித செயலிலிருந்து விடுபட்டு ஒரு யோகியாக இருக்கிறவனை மிக செயலாக்கமாக மாற்றப்பட்ட அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் விடுபட்டு போகிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணியை, அற்புதமான பணியை செம்மனை அன்று செய்துவிட்டு ஒரு நெஞ்சை நிமித்தி கொண்டு தலையை உயர்த்தி கொண்டு ஒரு அற்புதமாக ஒரு யோகி கிளம்புகிற தருணம்தான் அந்த சமாதி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான சக்தியை அந்த உடலை ஒரு செயலாக்கமாக வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறான். இங்க புத்தர் சமாதியான இடம். இந்த இடத்துக்குள்ள நிறைய கட்டுக்கதைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வரலாறில் அவருக்கு நஞ்சு கலக்கப்பட்ட உணவை சாப்பிட்டதோ இல்லை அவருடைய மரணத்துக்குள் சில குழப்பங்களோ இருப்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் இல்லை. நான் இங்கு தவம் செய்து பார்த்திருக்கிறேன். புத்தரை அறிந்தவன், புத்தருடைய செயலை அறிந்தவன், அதோடைய இருக்கின்ற உடலுக்குள்ள இருக்கின்ற உண்மதமான கூறுகளையும் அந்த சக்தி வாய்ந்த அந்த ஆற்றலையும் அந்த ஜீவனையும் அறிந்தவன் என்ற முறையில் நான் உண்மையை உரைக்கிறேன், உண்மையை சொல்கிறேன். அந்த செயலாக்கத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. கடைசியாக புத்தர் வந்து இங்கு தன்னுடைய உடலை இயற்கையாக முறையில் தன்னுடைய வேலை முடிந்து விட்டதாக கருதி அவர் இந்த உடலை இங்கிருந்து எந்த நச்சு எந்த செயலும் கலக்கப்படவில்லை, இந்த இடத்தில் இந்த மண்ணிலிருந்து தன்னுடைய உடலை உதரப்பட வேண்டும், தன்னுடைய உடலை விட்டு பணி முடிந்து செல்ல வேண்டும் என்பதற்காக இயற்கையாக ஒரு யோக முறையில் ஒரு யோக பாரம்பரியத்தில் தன்னுடைய உடலை காயக்கல்ப முறைக்கு மருத்துவமாக மருந்தாக இந்த மண்ணுக்கும் இந்த பூலோகத்துக்கும் மருத்துவமாக மருந்தாக தன்னுடைய உடலை விட்ட இடம். எந்த குழப்பமும் எந்த நச்சோ எந்த செயலோ எந்த ஒரு செயலும் இல்லை. ஒரு சிறு பிசுறுவும் பிழையும் இல்லாத தன்னுடைய உடலை மருந்தாக மாற்றிவிட்டு இந்த உடலை கரைக்கல, உடலை வள்ளலார் மாதிரி அதெல்லாம் செய்யலை, உடலை அப்படியே ஒரு மருத்துவமாக ஒரு மருந்தாக வைத்துவிட்டு உடலிலிருந்து அந்த உயிர்களை தனியாக பிரித்து எடுத்துட்டு போனார். அப்படித்தான் இங்கு சமாதியாகப்பட்டிருக்கிறது. அவருடைய சமாதியில் எந்த ஒரு குழப்பமோ எந்த அச்சமோ எந்த செயலோ இல்லை என்பதையும் உண்மையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அவர் இந்த சமாதிக்கு அவ்வப்போது இரவுகளில் சூட்சமமாக ஒளியாக இங்கு வந்து அமர்ந்து ஒரு இந்த இடத்துக்குள் ஒரு கொஞ்ச நேரம் அவர் இருப்பது வழக்கமாக வைத்திருக்கிறார். பல நாள் வைத்திருக்கிறார். இரவுகளில் மட்டும் வருவது, ஒளியாக வந்து இங்கு அமர்ந்திருப்பதை பல நாள் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். சமீப காலங்களாக அந்த சூட்சம வேலையும் முடிந்து விட்டது. சூலம் சூட்சமம் நேரடியாக ஞானம் பெற்று ஒரு வேலை செய்கிறது. அதுக்கப்புறம் சூட்சமங்களாக இருந்து பல ஆயிரம் ஆண்டுகள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலையும் புத்தருடைய வேலை முடிந்து விட்டதுனால, அந்த செயலும் முடிந்து விட்டதுனால அவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த சூட்சமத்துல வர்றதையும் நிறுத்திட்டார். இப்ப ரொம்ப வருடத்துக்கு அப்புறம் நேற்று இரவு வந்து இங்கு தவம் செய்திருக்கிறார். நேற்று இரவு இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார். அது ரொம்ப வருடத்துக்கு அப்புறம் அவர் வருவதே இல்லை, நேற்று இங்கு வந்திருக்கிறார். இந்த செயல் இங்கு ஒரு செயலாக இருக்கிறது. அதனால் இந்த நகரம் எப்பொழுதுமே ஒரு யோகி வாழ்ந்ததுக்கான மிகப்பெரிய வரலாறாகவும், இங்கு எப்படி இருக்கிறது என்றால் ஒரு பசுமையாக ஒரு யோகி இறந்த இடமாக இல்லை, வாழ்கிற இடமாக இருக்கிறது. ஒரு யோகி ஒரு பொக்கிஷமான சரித்திரம் வாய்ந்த செயலை விட்டுட்டு போன இடமாக இருக்கிறது. ஒரு புன்னகை தகழுகின்ற இடமாக இருக்கிறது. பூ பூக்கிற இடமாக இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சி பொங்குகிற இடமாக இருக்கிறது. பேர் ஆனந்தத்துக்குரிய இடமாக இருக்கிறது. நம்மளை வாரி அணைக்கின்ற இடமாக இருக்கிறது. கட்டி தழுவுகிற இடமாக இருக்கிறது. ஒரு மனிதனை முக்கியமாக திருப்பு முனையை ஏற்படுத்துகிற இடமாக இருக்கிறது. இது சமாதி அல்ல, இது செத்துப்போனவனுடைய இடுகாடு அல்ல, சுடுகாடு அல்ல, இது கொண்டாடப்படக்கூடிய இடம் என்பதற்கு உறுதியாக இருக்கிறது. ஒரு யோகியுடைய தன்மை, ஒரு யோகியுடைய செயல், ஒரு யோகியுடைய நுட்பம், ஒரு யோகியுடைய உண்மையான சரித்திரம் வாய்ந்த செயல் இந்த உலகத்தில் எப்பொழுதும் மறைவதில்லை, எப்பொழுதும் மங்குவதில்லை, எப்பொழுதும் சுருண்டு போவதில்லை. ஒரு யோகி கொண்டாடப்படக்கூடியவன் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு வரலாறு மிக்க செயலை இந்த புத்தர் இந்த இடத்திற்குள் களங்கம் இல்லாமல், கற்பனை இல்லாமல், நிதர்சனமாக உண்மையாக ஒரு யோகியாக தன்னுக்கிட்ட கத்துக்கிட்ட கலைகளை வித்தைகளை பிரமாதமாக செயல்படுத்தி விட்டு கடைசி நேரத்துல காலம் நேரம் கணித்து இந்த நேரத்துக்குள்ள இந்த உடலிலிருந்து இந்த உயிரை எடுக்கணுங்கிறதுலையும் தவறு இல்லாம, எந்த பிழையும் இல்லாம, பேலன்ஸ் இல்லாம தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு உடலையும் இங்க விட்டுட்டு திருப்பி சூட்சமத்திலிருந்து என்னென்ன பெண்டிங் பேலன்ஸ் இருந்துச்சோ அதையும் முடிச்சு ஒரு நிறைவாக பெற்ற யோகி. எப்படி தியானத்துல நிறைவடைகிறோம், தியானத்துல எப்படி முழுமை அடைகிறோம், அந்த மாதிரி வேலையிலையும் குறையில்லாமல் நிறையோடு வேலை செய்த யோகி. புத்தரை கொண்டாடப்பட வேண்டும். புத்தரை ஒரு பெரிய செயலாக பார்க்க வேண்டும். புகழ்வதற்காக இல்லை. ஒரு மனிதன் நிறைவாக யார் வேலை செய்கிறார்களோ, நிறைவாக பேராற்றலை யார் பெறுகிறார்களோ அவர்களை வணங்க வேண்டும், அவர்களை ஆராதிக்க வேண்டும், அவர்களை கொண்டாட வேண்டும். இந்த இடத்திலிருந்து நான் உங்களிடம் சொல்வது, எப்பொழுதுமே ஒரு பணியை மிக சிறந்த பணியாக செய்ய வேண்டும் என்பதுதான் நான் கருதுவேன். இந்த இடமும் புத்தரும் என்றும் அவர்கள் செய்த இந்த மக்கள் பணி என்னென்னைக்கும் இந்த பூலோகத்தில் ஒரு பெரிய செயலாக இருக்கும் என்று சொல்கிறேன். நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.